ஹாய்ங்க, பாப்பா ஸ்ரீ சேனலின் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு தாவரத்தை பற்றி, ஒரு மூலிகையை பற்றி, எல்லோருக்கும் நமக்கு அறிந்திருக்கக்கூடிய ஒரு தாவரம் தான். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பேரிலேயே மங்களத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தாவரம், வேறு ஒன்றும் இல்லைங்க, கல்யாண முருங்கை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கல்யாண முருங்கை மரத்து அதனுடைய பயன்கள், நமக்கு தெரிந்த விஷயங்கள், தெரியாத சில விஷயங்களை பற்றியும் நாம் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், சளி பிரச்சனைக்கு இதில் வந்து ஒரு பச்சரிசி மாவோடு சேர்த்து அரைச்சி அதை வந்து அடையாக சுட்டு சாப்பிடுவாங்க. பச்சை கலரில் வந்து தோசை இருக்கும். அதை சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு சளி வந்து நுரையீரலில் தங்காமல் கரைஞ்சி மோஷன் வழியாக வந்து போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சாப்பிட்ருக்கோம், நம்ம அனுபவத்தில் பார்த்துருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் இதில் நிறையா பெண்களுக்கு தேவையான மருந்துலாம் வந்து இதில் நிறையா வந்து கிடைக்கிது நமக்கு. நம்ம எல்லாருமே எல்லார் வீட்டிலேயும் இந்த மூலிகை தாவரத்தை வைக்கலாம். இது வந்து ஒன்றும் பெரிய விஷயமே இல்லைங்க. இது போல் ஒரு குச்சியை கூட வந்து ஒரு சின்ன உடச்சி நம்ம வந்து பதியன் முறையில் எப்படி முருங்கை மரம் வந்து போத்து நடுறோமோ அது போல் நம்ம ஒரு சின்ன சட்டியில் கூட வந்து வச்சு வளர்க்கலாங்க. எங்கள் வீட்டு வாசல்லையே எல்லோருக்கும் பயன் தரக்கூடிய வகையில் நம்ம பக்கத்தில் எய்த்தாப்பில் எல்லாருமே வந்து எடுத்துக்கிறது மாதிரிக்கு 2 மரம் வச்சுருக்கிறோம். இந்த வீட்டுக்கு எய்த்தாப்பில் ஒன்று, வீட்டுக்கு பக்கத்தில் சைடில் ஒன்று வச்சுருந்தோம். அது அந்த பிளாட்டில் வந்து பக்கத்தில் வச்சுருந்ததுனால அவங்க க்ளீன் பண்ணும்போது மரத்தையும் சேர்த்து வெட்டிட்டாங்கங்க, நாங்கள் வெளியில் போயிருக்கும்போது. அதனால் அது அந்த மரம் இதே மாதிரி ஒரு பெரிய மரம் அது பட்டு போயிடுச்சுது. இப்போ நான் வந்து வீட்டுக்குள்ளார பெயிண்ட் வாளியில் கூட வந்து 2-3 கிளைய உடச்சி வச்சுருக்கேன். அது நல்லா வந்திருக்குது. இந்த யார் வீட்லெல்லாம் பெண் குழந்தைகள் இருக்காங்களோ அவங்க எல்லார் வீட்லேயும் இந்த மரத்தை வந்து வளர்த்தோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய பெண் குழந்தைகளுக்கு அத்தியாவசியமான மருத்துவ பொருளுங்க இது. நம்ம இந்த மூலிகையோட பயன்களை பற்றி பார்ப்போம். சளி பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை பெண்களுக்கு வரக்கூடிய பிசிஓ அப்படி நீர்க்கட்டி அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த பிரச்சனையாக இருக்கட்டும், மாதவிடாய் பிரச்சனைகளை, ஆண் பெண் மலட்டுத்தன்மையை நீக்கிறதுல, இது வந்து முக்கிய பங்கு வகிக்கிறது. இதனுடைய பயன்களை பற்றிலாம் அடுத்தடுத்து பார்ப்போம். அப்புறம் இதில் வந்து நைட்ரஸ் ஆக்சைடு வந்து அதிக அளவில் இருக்கிறது. நம்ம குடி தண்ணியில் இருக்கக்கூடிய வாட்டர் பொல்யூஷன் சொல்கிறோம் இல்லையா, நீர் மாசு அப்படின்னு சொல்லிட்டு மாசுபடுதல் அப்படின்னு, அந்த நீர் மாசடைந்தால் கூட விஷத்தன்மை இருந்ததுன்னா கூட, அதாவது நச்சுத்தன்மை இருந்ததுன்னா கூட இந்த இலையை வந்து கிள்ளி அதில் போட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து என்ன ஆகுதுன்னா அந்த இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையை வந்து நீக்கக்கூடியதாக வந்து இருக்குதுங்க. இந்த தாவரம் மிக அருமையான தாவரங்க, மிக அருமையான தாவரம். பெண்களுக்கு கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய கசடுகளை நீக்கக்கூடியதாக இருக்குது. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா சில பெண்களுக்கு அதிக உதிரப்போக்கெல்லாம் இருக்கும். நம்ம சொல்லணும் அப்படின்னாக்கா கட்டி கட்டியாலாம் போகுது அப்படின்லாம் சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய அப்போ வந்து கர்ப்பப்பையில் வந்து கசடுகள் வந்து அழுக்குகள் வந்து இருக்கும். இந்த கீரையை வந்து நம்ம மருந்தாக எடுத்துக்கொள்கிறதுனால அந்த கசடுகள்லாம் வந்து நீங்கி சுத்தமாக வந்து எப்படி நம்ம வந்து தலை வாஷ் பண்ணுறேன் சுத்தமாக இருக்குதுன்னு சொல்கிறோமோ, உள்ளுறுப்புகளை வந்து நம்ம வந்து ஷாம்பு போட்டு கழுவ முடியாது. இந்த மாதிரி அரிய தாவர வகையை வந்து பயன்படுத்துறதுனால அங்கே இருக்கக்கூடிய கசடுகள்லாம் வந்து நீக்கக்கூடியதாக வந்து இந்த தாவரம் வந்து பயன்படுகிறது. கல்யாண முருங்கை இலை பச்சரிசி மாவில் இந்த இலைகளை வந்து சேர்த்து அரைச்சி அடையாவோ தோசையாவோ செய்யலாம். அப்படி வந்து அதை மட்டும் சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா கட்டியாக ஒரு மாதிரிக்கு இருக்கும் அந்த தோசை. கொஞ்சம் பருப்பு, ஜீரகம், பெருஞ்சீரகம், பூண்டு இதெல்லாம் தட்டி போட்டு உரப்பட மாதிரி நம்ம வந்து செஞ்சு 2 பச்சை மிளகா இதெல்லாம் சேர்த்து நம்ம என்ன பண்ணலாம், அடையாவும் நம்ம வந்து செஞ்சு அரைச்சி சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் வடை போல் தட்டியும் இது வந்து கொழ கொழன்னு அரைச்சோம் அப்படின்னாக்கா ஒன்றும் இல்லை, இந்த இலையை வந்து பறித்து அலசிட்டு அதை வந்து கிள்ளி அந்த காம்பை நீக்கிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சோம்னா கொல கொலன்னு வந்துடும். அதோடு கொஞ்சம் வந்து கோதுமை மாவு போட்டு பிசைஞ்சி நம்ம அடையாக தட்டி சின்ன சின்னதாக நம்ம தட்டையெல்லாம் தட்டுறோம் இல்லையா, அதிரசம்லாம் தட்டுறோம் இல்லையா, அது மாதிரி தட்டி எண்ணெயில் பொரித்து பொட்டுக்கடலை மாவை மேலே போட்டு பெரட்டி இதனுடைய தனி ரெசிப்பியை வந்து நான் உங்களுக்கு ஒரு நாள் செஞ்சு காமிக்கிறேங்க, ஒரு தனி வீடியோவாக போடுறேன். அது மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னால பிடிக்காதவங்களுக்கு கூட வந்து பிடிக்குங்க. இந்த கடைகள்லேயும் வந்து வண்டியில் வச்சு விற்கிறாங்க இல்லையா, அந்த கடைகள்லேயும் விற்கிறாங்க. நம்மளும் வீட்டில் வந்து எளிய முறையில் செஞ்சு சாப்பிட்லாங்க. அடுத்தது பார்த்தோம்னாக்கா ஒரு டம்ளர் தண்ணியில் கொஞ்சம் மஞ்சத்தூள், அதே மாதிரிக்கு ஒரு பட்டை, 2 சின்ன வெங்காயம் இதையெல்லாம் தட்டி போட்டு இந்த கல்யாண முருங்கை இலையை 2 பிச்சு அதில் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு நம்ம வந்து கொதிக்க வச்சு அதை குடித்தோம் அப்படின்னாக்கா மாதவிடாய் நேரத்தில் இருக்கக்கூடிய வலி, நாள்பட்ட மாதவிடாய் வராமல் இருக்கிறவங்களுக்கு இவங்கெல்லாம் வந்து குடித்தாங்க அப்படின்னாக்கா இந்த உடனே வந்து ஒரு 3 நாள் கணக்கு போதுங்க. 3 நாள் குடித்தோம் அப்படின்னா காலையிலையும் மாலையிலையும் நமக்கு வந்து உடனே வந்து இந்த பிரச்சனையானது தீர்ந்து விடுங்க. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்கா எல்லா பெண்களுமே பொதுவாக மாதத்தில் வந்து 2 தடவை இது மாதிரி செஞ்சோம் அப்படின்னாக்கா கருப்பையில் இருக்கக்கூடிய கசடுகள்லாம் இல்லாமல் நம்ம வச்சுக்கலாம். ஆண்களுக்கு விந்துப்பை உற்பத்தி குறைவாக இருக்குது அப்படின்னா, விந்து உற்பத்தி ஸ்பெர்ம்னு சொல்கிறோம் இல்லையா, அது உற்பத்தி கம்மியாக இருக்குது அப்படின்னாக்கா மாதுளம்பழ ஜூஸோட 5 இந்த கல்யாண முருங்கை இலைகளை எடுத்துக்கிட்டு அதோடு ஒரு ஸ்பூன் கசகசா சேர்த்து அரைச்சி வடிகட்டி குடித்தாக்கா விந்து உற்பத்தி வந்து அதிகமாக இருக்குதுங்க. கல்யாணம் அதே மாதிரிக்கு நம்மளுடைய தலைமுறை தலைக்கிறதுக்கு இது ஒரு எளிய மருத்துவ முறையாக இருக்குதுங்க. நம்ம ஊர்களில் எல்லா ஊர்கள்லையுமே எல்லா இடத்துலையுமே வந்து கிராமங்களில் எல்லா இடத்துலையும் இந்த செடி வந்து வச்சுருக்காங்க. மரம் இது செடி கிடையாது, மரம். நல்ல ஓங்கி வளர்ந்த மரமாக இருக்குது. ராஜபாளையம் திருநெல்வேலி பக்கத்துலலாம் பார்த்தாக்கா பெண் குழந்தை இருக்கிற வீடுகளில் கண்டிப்பாக இந்த மரம் வச்சுருக்கிறாங்கங்க. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்கா இது கர்ப்பப்பையை மட்டும் சுத்தப்படுத்துறது இல்லைங்க. ஒரு மரம், ஒரு கொய்யா மரமோ இல்லை வாழை மரமோ தென்னை மரமோ மாமரமோ ஒரு காய்ப்பு திறன் இல்லாமல் இருந்தது, பூ வைக்கவே இல்லை அப்படின்னாக்கா அந்த மண் வளத்தை வந்து மேம்படுத்துறதுக்கு இந்த இலைகளை பறித்து குழி தோண்டி அந்த மரத்தை சுற்றி போட்டு மண்ணை மூடி வச்சு இது பண்ணோம்னாக்கா ஃபர்டிலைசேஷன் வந்து உண்டாகுதுங்க. அந்த மரம் வந்து காய்க்க தொடங்குது. அப்போது ஒரு மரத்துக்கே வந்து ஒரு காய்ப்புத்தன்மை தருது அப்படின்னாக்கா மனிதர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை மலட்டுத்தன்மையை நீக்கக்கூடியதாக ஒரு அரிய தாவரமாக இருக்குதுங்க. இதுபோல் இருக்கக்கூடிய இந்த மரத்துடைய பயன்களை நீங்கள் கேட்குறீங்க, உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் எல்லாரும் வந்து வீட்டில் ஒரு சின்ன கிளைய கூட வந்து வெட்டி என்ன பண்ணலாம், நம்ம வந்து வளர்க்கலாம். ஒரு ஏதோ மங்களகரமான பெயர் கொண்டது அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அது என்னன்னு தானே கேட்குறீங்க. வேறு ஒன்றும் இல்லைங்க. அந்த காலத்துலலாம் வந்து இதுக்கு ஏன் கல்யாண முருங்கை மரம் அப்படின்னு வந்ததுனாக்கா, பெண் வந்து அழைச்சிட்டு போகிறாங்க, பெண் கல்யாணம் பண்ணி போகிறாங்க அப்படின்னாக்கா இந்த மரத்துடைய போத்தை வந்து நட சொல்லுவாங்க, நட்டு தண்ணி ஊற்ற சொல்லுவாங்க. அதாவது முகூர்த்தக்கால் நடுறோம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த முகூர்த்தக்கால் நடுற அன்னைக்கு இந்த மரத்தை தான் வந்து நட்டு பூஜை பண்ணாங்க. மஞ்சள் குங்குமம் வச்சு தெய்வமாக வந்து வழிபட்டாங்க. துணியெல்லாம் வச்சு கட்டி என்ன பண்ணுறாங்க, இப்போ நம்ம முகூர்த்த காலில் என்ன பண்ணுறோமோ அதையெல்லாம் வந்து இந்த கல்யாண முருங்கை மரத்தில் தாங்க வந்து செஞ்சாங்க. ஏன் செஞ்சாங்க அப்படின்னாக்கா, கல்யாணம் ஆகி ஒரு பெண் போய் அவளுக்கு ஏதாவது இது போன்ற மாதவிடாய் பிரச்சனைகளோ இல்லை மற்ற பிரச்சனைகளோ இருந்தது அப்படின்னா யார்கிட்டையும் சொல்ல முடியாது. புதுசாக போன இடத்துல அந்த வீட்டில் வந்து அந்த பொண்ணு போன காலகட்டத்துலேருந்து இந்த செடியும் வந்து முகூர்த்த கால் ஊன் நாள்லேருந்து வளர ஆரம்பிச்சிடும், துளிர் விட ஆரம்பிச்சிடும். தானே போய் என்ன பண்ணிக்கலாம், யார்கிட்டையும் கேட்காம இந்த இலையை வந்து பறித்து மருந்தாக உபயோகிப்பாங்க. அப்படிங்கிற காரணத்தினால தான் வந்து இதை வந்து இதுக்கு வந்து கல்யாண முருங்கை அப்படின்னு சொல்லக்கூடிய பேரும் வந்திருக்குது. ஆனால் காலப்போக்கில் எல்லாருமே இதை வந்து மறந்துட்டு நம்ம என்ன பண்ணுறோம், மூங்கில் மரத்தில் தான் வந்து காவி தடவி நம்ம என்ன பண்ணுறோம், முகூர்த்த காலாக வந்து ஊன்றோங்க. அதனால் நம்ம எல்லோரும் என்ன பண்ணுறோம், இந்த ஒரு பெண் குழந்தைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு தாவரமாக இருக்கிறதுனால, ஆண் மலட்டுத்தன்மை நீக்கக்கூடிய ஒரு தாவரமாக இருக்கிறதுனால நம்ம எல்லாருமே என்ன பண்ணுறோம், இந்த ஒரு போத்து வந்து வீட்டில் நட்டு நம்மளும் எல்லாரும் வந்து பயன்படுவோம், அடுத்தவங்களுக்கும் பயன்படுத்துறதுக்கு கொடுப்போம். உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு வந்து யாரும் ஸ்கிப் பண்ணி போகாமல் எல்லாருமே பாருங்கள். ஒரு பயன் தரக்கூடிய தாவரத்தை பற்றி சொல்லியிருக்கிறோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் இன்னொரு மூலிகையை பற்றி பார்ப்போம்.